ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போத்தி செய்ய நன்னுதலீர் நம்பி நரையூரர் என்னிலைமை கண்டும் இரங்காரே ஆமாகில் மண்ணு மடலூர்வன் வந்து. பெரிய திருமடல் என்கிற ஆச்சரியமான திவ்ய பிரபந்தத்தை திருமங்கையாழ்வார் அருளிச் செய்திருக்கிறார். அதனுடைய தனியனத்தான் அடியேன் முதலிலே விண்ணப்பித்தேன். திருநறையூர் நாச்சியார் கோவில் என்று கொண்டாடப்படக்கூடிய ஆச்சரியமான க்ஷேத்திரம். வஞ்சுலவள்ளி நாயிகா சமேத நின்ற நாராயண பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் சேவை சாதிக்கக்கூடிய இடம். அந்த எம்பெருமான் தான் திருமங்கையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரங்களை செய்து சங்கச்சக்கர பொறிகளை ஒத்தி திருமந்திரம் முதலான ரகசியங்களையெல்லாம் உபதேசித்த எம்பெருமான். அவ்வெம்பெருமானுடைய சௌந்தரியம் அழகில ஈடுபட்டு தன்னையே அவனுடைய நாயகியாக காதலியாக பாவித்து கொண்டு பரகால நாயகியாக ஆச்சரியமாக இவ இந்த திவ்ய பிரபந்தம் பெரிய திருமடல்ங்கிற இந்த திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்று இரண்டு திவ்ய பிரபந்தங்கள். இந்த இரண்டுமே முழுவதுமாக நாயிகா பாவத்திலே விண்ணப்பித்த பாசுரங்கள். மற்ற திவ்ய பிரபந்தங்கள் அனைத்தும் ஒரு தட்டு, இந்த சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்பது மற்றொரு தட்டுன்னு கொள்ளலாம். ஏன்னா மற்ற திவ்ய பிரபந்தங்களிலே ஆழ்வார் நாயிகா பாவத்தில் அருளி செய்திருந்தாலும் இறுதியிலோ அல்லது தொடக்கத்திலோ அந்த நாயிகா பாவங்கிறது காணப்படாது. திவ்ய பிரபந்தத்தை முடிக்கிற சமயத்தில் தன் நிலைமை வந்து தான் யார், தான் எப்படி இந்த பாசுரத்தை விண்ணப்பித்திருக்கிறோம், இதற்கு என்ன பலன் என்பதையெல்லாம் சொல்லி ஆழ்வார் முடித்திருப்பார். ஆனால் இந்த சிறிய திருமடலோ பெரிய திருமடலோ தொடக்கினம் தொடங்கத்திலிருந்து இறுதி வரை எப்படி தொடங்கினாரோ அதே போலத்தான் முடித்திருக்கிறார். அப்போ முழுவதுமே நாயிகா பாவம் தான். இதில் தான் பரகாலன், நீலன் அல்லது மங்கை மன்னன் என்கிற தன்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தவே இல்லை. முழுவதுமாக நாயிகா பாவத்தில் அருளி செய்திருக்கக்கூடிய இரண்டு திவ்ய பிரபந்தங்கள். இதையே காரணமாக கொண்டு பல திவ்ய க்ஷேத்திரங்களிலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பொழுதும் அதேபோது உத்தர நட்சத்திரம் பொழுதும் தாயாருடைய புறப்பாடுகள் நடைபெறும். அந்த சமயத்திலே கோவிலுக்குள்ளே சிறிய திருமடல் இந்த திவ்ய பிரபந்தத்தை விண்ணப்பிப்பதுங்கிறத பழக்கத்தை நாம் பல கோவில்கள்லையும் பார்க்கிறோம். ஏன் இந்த திவ்ய பிரபந்தத்தை தான் தாயார் முன்னாடி விண்ணப்பிக்கிறார்கள்னா, தாயாருடைய பாவத்தோடையே விண்ணப்பித்த பாசுரங்கள் இவை.
நாயிகா பாவம் அது தொடக்கத்திலிருந்து இறுதி வரை முழுவதுமாக நாயிகா பாவத்தில் விண்ணப்பித்த பாசுரங்கள். அதிலும் ஏன் பெரிய திருமடலை கூறலாமே, சிறிய திருமடலைத்தானே விண்ணப்பிக்கிறார்கள் என்றால் என்ன, ஒரு சின்ன பிராகாரம் அந்த புறப்பாட்டுக்கு தேவையான அளவிற்கு சிறிய திருமடல்ங்கிறது சரியாக இருக்கும். அதனால தான் சிறிய திருமடல்ங்கிறத விண்ணப்பிக்கிறார்கள். பல கோவில்களில் பெரிய திருமடலும் சேவிக்கிற வழக்கமும் உண்டு. ஆக இப்படி இரண்டு திவ்ய பிரபந்தங்கள் பெருமை பெற்றவை. இதை அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் தம்முடைய வாழி திருநாம பாசுரத்திலே திருமங்கையாழ்வாருடைய பெருமைகளை சொல்லி வரும்பொழுது ஆச்சரியமாக விண்ணப்பிக்கிறார். இலங்கு எழுகூத்திருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே. எழுகூத்திருக்கை, திருவழுகூற்றிருக்கைங்கிற திவ்ய பிரபந்தம், இரு மடல், சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்னும் இரண்டு திவ்ய பிரபந்தங்கள். அதில் பெரிய திருமல திருமடலுடைய தனியன் அதை பிள்ளை திருநறையூர் அரையர் என்னும் ஆச்சாரியர் தெரிவிக்கிறார். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போத்தி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர். ஸ்ரீவைகுண்டத்திலே நித்தியசூரிகள், முக்தர்கள், ஸ்ரீபூமி நீளைகள் முதலான நாச்சிமார்கள் இவர்கள் எல்லோரும் வணங்கத்தக்க அந்த எம்பெருமான் வணங்கி தொண்டுகளை புரிகிறார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் என் நிலைமை கண்டும் இந்த லோகத்திலே மண்ணுலகில் இந்த பூமியில நாம் சம்சாரத்துல மிகவும் தவிக்கிறோம். பரகால நாயகி தம்மை பத்தி தெரிவிக்கிறாள். தான் இவ்வளவு தவிப்போடு துடிப்போடு இருக்கிற இந்த சமயத்திலும் அவன் வந்து முகம் காட்டாமல் இருக்கிறாரே, என் நிலைமை கண்டும் இறங்காரே ஆமாகில், அப்படி அவர் இரக்கத்தோடு நம்மிடத்துல வரவில்லை என்றால் மடலூர்ந்து எப்படியாவது மடலூர்ந்தாவது அந்த எம்பெருமானை பெற்று விடுவேன். மடலூறுதல்ங்கிறது என்னன்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த காதலன் காதலியினிடத்துல மிகுந்த அன்போடு அவளுடைய உருவத்தை ஒரு மடலிலே, அதாவது ஒரு ஓலை, பண ஓலையில வரைந்து கொண்டு அதை கையில பிடித்து கொண்டு அவளுடைய பெருமைகள் குணங்களையெல்லாம் பற்றி பேசி, இவளிடத்துல என் மனது ஈடுபட்டு விட்டது, இவள் இல்லாமல் என்னால் தரிக்க முடியாது என்று கூறிக்கொண்டு அப்படி ஊர் முழுக்க அந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்துவது. இதை பார்த்து ஜனங்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட அன்பா அப்படின்னா இவர்களை சேர்த்து வைத்து விட வேண்டும் என்று பின்னாடி இவர்களை சேர்த்து வைக்கலாம். அல்லது அந்த காதலியே மனம் இறங்கி இந்த நாயகனோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும் அவளும் இறங்கி வந்து சேரலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்திலே தான் எந்த அந்த பெண்ணை அடைய வேண்டும்னு ஆசைப்படுகிறானோ அவனையே அந்த கா அவளையே அந்த காதலன் அடைந்து விடுகிறான். இது இலக்கியங்கள்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வகை. அதை பின்பற்றி அது என்ன, ஆண்கள் தான் பெண்களிடத்துல மடல் ஊற வேண்டுமா? மா மாதரர்கள் பெண்களுக்கும் அளவு கடந்த காதல் இருந்ததுன்னா அப்ப எம்பெருமானிடத்துல ஊடல், அவரிடத்துல இந்த மடல் ஊறுதல்ங்கிறது ஒன்றும் தவறில்லையே. அதனால நான் அந்த எம்பெருமானிடத்துல மடல் ஊர்ந்தாகிலும் அந்த எம்பெருமானை பெற்று தரிப்பதற்கு பார்க்கிறேன் என்று பெருமானுடைய அந்த சேஷ்டிதங்களை எல்லாம் சொல்லி அவர் இப்படியெல்லாம் பல விடங்கள்லையும் தம்முடைய தீமைகளை புரிந்து பலரையும் கஷ்டப்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமானால்தான் நானும் தவிக்கிறேன், துன்பப்படுகிறேன். அவர் எப்படியாவது நம்மை அனுகிரகிக்க வேண்டும், இல்லைன்னா அவருடைய குணங்கள் ஏதும் இல்லை, எல்லாம் பொய் என்று ஊர் முழுக்க பிரச்சாரம் பண்ணி விடுகிறேன் என்று இந்த சிறிய திருமடல் பெரிய திருமடல்ல தெரிவிக்கிறார். ஆச்சரியமா தொடங்கும் பொழுது மன்னிய பொல்பொரிசேர் ஆயிரவாய் வாளரவின் சென்னிமணி குடுமி தெய்வச் சுடர் நடுவுள்னு பெரிய இந்த பூமியை பத்தி விவரித்து, இதற்கு நடுவே இந்த க்ஷேத்திரம் பாரத பூமி, இதற்கு நடுவே அந்த எம்பெருமான் கண்ணன் எப்படியெல்லாம் சேஷ்டிதங்கள் புரிந்திருக்கிறான், என்னென்ன அவதாரங்கள்ல எப்படியெல்லாம் அடியார்களை நோக்கினவன், அப்படிப்பட்டவன் இன்று நமக்கு முகம் கொடாமல் இருக்கிறானே என்று வருத்தத்தோடு சொல்லி அவர் இன்னென்ன திவ்ய தேசங்கள்ல எழுந்தருளியிருக்கிறார் என்று வரிசையா பல திவ்ய தேசங்களை எல்லாம் தெரிவிக்கிறார். விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணிகொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியுள் செம்பவள குன்னினை மன்னிய தன்சேரை வள்ளலை மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணிநீர் வயலாளி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை கன்னிமதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னின் மின்ன இருசுடரை வெள்ளறையுள் கள்ளரை மேல் பொன்னை மரக மரகதத்தை புட்கொழியம் போரேத்தை மண்ணு மரங்கத் எம் மாமணியை என்று திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் என்று நடுவே சொல்லி, முன்னாடி பல க்ஷேத்திரங்கள், இதற்கு அடுத்தும் பல திவ்யதேசங்களை சொல்லி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் எப்படியாவது நம்மை அனுகிரகிக்க வேண்டும், என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னையும் போய் ஒன்துற நீர் வேலை உலகறிய ஊர்வன்னான் வண்டரை பூம் பெண்ணை மடல். என் நிலைமை அந்த எம்பெருமான் கண்டும் இறங்கவில்லைன்னு சொன்னால் நான் அப்ப மடலை கண்டிப்பா எடுத்து விடுவேன். இனிமேதான் பயமுறுத்துகிறார். இவ்வளவு தூரம் அவருடைய தன்மைகளையெல்லாம் சொல்லி இவ்வளவு இரக்கம் காட்டக்கூடிய நிலையில நான் இருந்தாலும் என்னிடத்துல இரக்கத்தை எம்பெருமான் காட்டவில்லைன்னு சொன்னால் அப்ப மடல் ஊர்ந்தாகிலும் பெற்றல்லது என்னால தரிக்க முடியாது. வழியல்லாத வழிதான் இது. எம்பெருமானுடைய இரக்கம் அவருடைய கருணையை பார்த்து ஆறி இருக்க வேண்டியவர் அதெல்லாம் இனி ஆறி இருக்கக்கூடிய நிலை தாண்டி விட்டது. இப்பொழுதே அருள் கிடைக்க வேண்டும் என்று ஒரு துடிப்போடு மடல் உருகிறார். அப்படி ஆச்சரியமான இந்த பெரிய திருமடல் திவ்ய பிரபந்தத்தை விண்ணப்பித்திருக்கிறார். இது இருமடல் ஈந்தான் வாழியேங்கிற அந்த வாழி திருநாமத்துக்கு உண்டான விளக்கம். இதையே அடுத்த வரியிலும் தெரிவிக்கிறார். இம்மூன்னில் இருநூத்தி இருபத்தேழு ஈந்தான் வாழியே. இப்ப மூன்று திவ்ய பிரபந்தங்களை சொன்னாரா? திருவழுகூத்திருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இந்த மூன்றையும் சேர்த்தால் எத்தனை பாசுரங்கள் வருகிறது? இம்மூன்றில், இந்த மூன்று திவ்ய பிரபந்தங்கள்ல இருநூத்து இருபத்தி ஏழு ஈந்தான் வாழியே, இருநூத்தி இருபத்தி ஏழு பாசுரங்கள் உள்ளனன்னு தெரிவிக்கிறார். ஆனால் சம்பிரதாயத்திலே சிறிய திருமடல் பெரிய திருமடல் முழுவதும் ஒவ்வொரு பாசுரமாகத்தான் கணக்கிடப்பெறும்.
திருவழுகூத்திருக்கை என்பது ஒரே பாசுரம். அதே போல சிறிய திருமடல் ஒரே பாசுரம், பெரிய திருமடல் ஒரே பாசுரம். ஆனால் இருநூத்தி இருபத்தி ஏழு பாசுரங்கள்னு கணக்கு சொல்லுகிறாரேன்னா இருநூத்தி இருபத்தி ஏழு ஈந்தான் தான் இருக்கு, பாசுரம்னு சொல்லலை. இருநூத்தி இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கை வருகிறது. அந்த எண்ணிக்கை எதை குறிப்பிடுகிறது? கண்ணின்னு வச்சுக்கலாம். தமிழ்ல இந்த இலக்கியங்கள் பாசுரங்களை சொல்லும் பொழுது ஒரு வரிய கண்ணின்னு சொல்லுவது உண்டு. அப்போ இதுல எத்தனை கண்ணிகள் இருக்கின்றன என்று பார்த்தால் எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து, எழுபத்தி ஏழரை கண்ணிகள் அது சிறிய திருமடல்ல அமைந்திருக்கின்றன. ரெண்டு ரெண்டு வரியாக சேர்ந்து ஒரு பாசுரம்னு கணக்கு கொண்டு, அதாவது இரண்டு கண்ணிகள், ஒரு வரி இரண்டாவது வரி, இப்படி ரெண்டு ரெண்டு வரியாக அதை அமைத்து பார்த்தால் எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து வரிகளாக அது இருக்கும். அப்போ அது எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து பாசுரங்கள்னு கணக்கு பாசுரங்களாக கொண்டு, அடுத்து பெரிய திருமடல்ல நூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து, அதுல நூத்தி நாற்பத்தி எட்டரை வரிகள் கண்ணிகள் அமைந்திருக்கின்றன. அதையும் இதையும் சேர்த்தால் இருநூத்தி இருபத்தி ஆறு வரும். திருவழுக்கூத்திருக்கைங்கிறது ஒரு பாசுரமா, அத்தையும் சேர்த்தால் இருநூத்தி இருபத்தி ஏழு. ஆக இப்படி ஆச்சரியமான மூன்று திவ்ய பிரபந்தங்கள்ல இருநூத்தி இருபத்தி ஏழு ஈந்தான் வாழியே. நமக்காக இரக்கத்தோடு இவர்களும் அனுபவிக்கட்டும். இந்த லோகத்தில் இருப்பவர்கள்லாம் இதை போல மடலூர்ந்து எம்பெருமான பெற வேண்டும்ங்கிற அளவுக்கெல்லாம் காதல் வரப்போகிறதா? அத்தனை அன்பு பக்தி பீரிடப் போகிறதான்னா இல்லை. ஆனால் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அன்பு காதல், இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உணர்ச்சி பாவங்கள், இதை இவர்களும் அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த திவ்ய பிரபந்தங்களை ஈந்தார். இருநூத்தி இருபத்தி ஏழு அனுபவித்தவர் அல்ல, ஈந்தார். இவர்களும் பெறட்டும், இவர்களும் இந்த அனுபவத்தை பெற்று உஜ்ஜீவனத்தை பெறட்டும் என்பதற்காக நமக்கும் இந்த திவ்ய பிரபந்தங்களை கொடுத்தார். அப்படி இந்த மூன்று திவ்ய பிரபந்தங்களை இட்டருளின திருமங்கையாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.